இதான் சிவன், குன்றத்தூர் சிவன் கோயில் தான். இதை வந்து குன்னத்தூர் சிவன் கோயில் ஆயிரத்தி முந்நூறு வருஷ பழமையான சிவன் கோயில். அந்த குன்னத்தூர் மலைக்கு மேலே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இங்கே இருக்குது. இந்த கோயிலை வந்து உண்மைக்கு இந்த கோயிலை நம்ம தொடுவதற்கே கொடுத்து வச்சுருக்கணும், ஒரு புண்ணியம் பண்ணி வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு மேற்பட்ட கோயில் வந்து நான் எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அந்த குன்னத்தூர் கோ மலைக்கு மேலே இருக்குது. இது வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இங்கே வைக்கல சாமி கும்பிட்டு இந்த சிவன் நம்ம தொடுனேன் அப்படின்னா உண்மைக்கு ஒரு நான் வந்து ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். அதனால் நிறையா பேர் வந்து குன்னத்தூருக்கு வாங்க. குன்னத்தூர் வந்து கீழே வந்து உதயகிரிநாதர் சிவன் கோயில் இருக்குது. அதுக்கு மேலே மலைக்கு மேலே வந்தீங்கன்னாக்கும் கோயில் உடைஞ்ச கோயில் இருக்குது. அந்த உடைஞ்ச கோயில் கோயிலில் தான் இந்த சிவன் வந்து அந்த மலைக்கு மேலே இருக்குது. நீங்கள் வந்து இந்த சிவனை க தரிசித்து போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும், வெற்றி கிட்டும். அதனால் இந்த சிவன் கோயில் வந்து வந்து நீங்கள் என்ன செய்ய மேலே வந்து மக்கள் அரசாங்கம்லாம் வந்து என்ன எடுத்து இது பராமரிக்கணும் அப்படின்னு எல்லா பேரும் கேட்டுக்கொள்கிறோம். பராமரித்து இந்த சிவன் கோயிலை நல்ல பெருசாக கோயிலை கொண்டு வந்தாங்கனாக்க மக்களுக்கு கண்டிப்பாக பயன்பெறும், மக்களுமே நல்வழிப்படுத்துவார்கள், ப படுத்தப்படுவார்கள். அதனால் இந்த கோயில் வந்து உண்மைக்கே வந்து எல்லா பேரும் சாமி கும்பிடுங்க. இன்னும் ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் வந்து மலைக்கு மேலே எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருக்குது. அதை வந்து பாதுகாக்கணும் கேட்டுக்கொள்கிறோம். உண்மைக்கு வந்து அருமையான கோயில். நம்ம ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். இந்த சிவனை நான் வந்து தொடணும், தொட்டு வணங்கும் வணங்கணும் அப்படின்னு சொல்லும்போது உண்மைக்கு நம்ம வந்து ஒரு பல ஜென்மம் பெற்று நமக்கு வந்ததுனால தான் இங்கே இந்த மாதிரி கோயிலை வந்து நம்ம வந்து சாமி கும்பிட்றோம். உண்மைக்கு அருமையாக இருந்தது. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கு இந்த கோயிலை சாமி கும்பிட்டது. கண்டிப்பாக எல்லா பேரும் வந்து சாமி கும்பிடுங்க. அருமையான கோயில் குன்னத்தூர், வரிச்சூர் பக்கத்தில் குன்னு குன்னத்தூர் கீழே ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு மலைக்கு மேலே வாங்க, ஈஸியாக நடந்து வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஈஸியாக நடந்து வரலாம். அருமையான கோயில் சிவன் கோயில் இருக்குது. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.